அஞ்சு முறுக்கு மந்த்ரா கடல் எண்ணெயில நானே பண்ணுது ஒரு சேலஞ்ச் உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க ஓகே தேனி மாவட்ட அளவிலான கழக அனைத்து இந்திய அண்ணாறு முன்னேற்ற கழக தொண்டர் அமைப்பு குழுவின் சார்பாக நிர்வாகிகள் அளவிலான கூட்டம் நடைபெற்றது இந்த கூட்டத்தில் பல்வேறு கருத்துக்களை நிர்வாகிகள் மூலமாக கேட்டறிஞர் அந்த கருத்துக்களின் அடிப்படையில் நாளை மறுதினம் வெள்ளிக்கிழமை நடைபெறுக இருக்கின்ற மாவட்ட கழக செயலாளர் குழு நான் அதற்கு உரிய பரிகாரங்களை கேட்டுக்கொண்டிருக்கிறேன் நல்ல பட்ஜெட் ஏற்கனவே மாண்பு பாரத பிரதமர் அவர்கள் சொல்லியிருக்கார்கள் நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று மூன்றாம் பதவியேற்றுடன் அடுத்து வருகின்ற பத்தாண்டுகளில் அடைகின்ற இலக்கை நாங்கள் இந்த ஆண்டுகளில் அடைவோம் என்ற கருத்தை சொல்லியிருக்கிறோம் இந்த கருத்தின் அடிப்படையில் இந்த நிதியில் அறிக்கை வந்திருக்கிறது என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம் சிறப்பு நிதியில் சில அடிப்படையில் கொடுக்கிறார்கள் அந்த அடிப்படையில் கொடுக்கப்பட்டிருக்கிறது

அதற்குரிய விளக்கத்தை ஏற்கனவே நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சாஹி நிர்மலா சாக்கர் ரசிகரமன் அவர்கள் பார்லிமெண்ட்லேயே தெரிவித்திருக்கிறார் இந்த அடிப்படையில் எப்படி நிதி ஒதுக்கப்படுகிறது அந்த அந்த அடிப்படையில் தமிழகத்திற்கு தேவையான நிதியை நியாயமான நிதியை நாங்கள் ஒதுக்கிறோம் என்று நாடாளுமன்றத்தில் சொல்லியிருக்கிறோம்

கட்சி இணைய வேண்டும் என்ற எண்ணூல் செய்தார் ஏற்கனவே சுற்று பீகார்ல வெள்ள நிதிக்கு பதினோராம் கோடி ஒதுக்கீடு தமிழ்நாட்டில் அதே மாதிரி வெள்ள பாதிப்பு வரைக்கும் அரசாங்கங்கள் கேட்கிற ரீதியை ஒதுக்கீடு செய்யவில்லை நாம் பாரதிய ஜனதா கட்சியுடைய விரைவில் என்பது சில வெள்ளங்களில் ஏற்பட்டிருக்கின்ற பாதிப்பிற்கு தகுந்தவாறு சில காரணிகளை மத்திய அரசுடைய அரசாணை இருக்கிறது அந்த அடிப்படையில் தான் ஒதுக்குகிறார்கள் அங்கே கூடுதலாக இங்கே கூடுதலாக ஒதுக்க வேண்டிய நிலை எப்பொழுதும் ஏற்பட்டது